Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களோட கூட தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பிரசங்கி புத்தகத்துல 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். ஆமீன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் மனுஷனை மிகவும் செம்மையாக உண்டாக்கினார் என்று சொல்லி. ஆம், எனக்கு அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை உண்டாக்கும் பொழுதே அவர் நேர்த்தியாய் உண்டாக்கினார், அவரை அழகாய் உண்டாக்கினார், அவர் செம்மையாய் உண்டாக்கினார். இன்றைக்கு தேசத்திலே நடக்கிற காரியங்கள் வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு பார்க்கும் பொழுது, வாலிப பிள்ளைகள் மாத்திரமல்ல, அநேக சகோதரர்கள், அநேக ஸ்திரீகள், இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகளை பார்க்கும் பொழுது இன்னைக்கு சரீரத்தை, தன் அவயங்களை அவர்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு புதுசா ஒரு பழக்கம், ஒரு ட்ரெண்டு உண்டாயிருக்குது. அது என்னன்னா, இன்னைக்கு சரீரம் முழுவதும் டாட்டு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதாவது பச்சை குத்தி கொண்டிருக்கிறார்கள். சரீரம் முழுவதும், தன் அவயங்கள் முழுவதும் அவர்கள் என்ன செய்யறாங்க, பச்சை குத்திக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, சமீப காலத்திற்கு முன்பாக நான் ஒரு வீடியோவை பார்த்தேன். அதில் பார்க்கும் பொழுது ஒரு சகோதரர் என்ன செய்கிறார்னு சொன்னால், நாக்கை ஆப்ரேஷன் பண்ணி 2 நாக்காய் மாற்றி கொண்டிருக்கிறார். அவர் கண்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அழகாய் செம்மையாய் உண்டாக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவர் கண்களை பார்க்கும் பொழுது 2 கண்களும் ப்ளூ கலர்ல இருக்கு. அப்போ அவர் சரீரம் முழுவதும் அவர் அழித்து கொண்டிருக்கிறார். தேவன் அதை விரும்புகிறதே இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, தன் சரீரத்தில தன் உபாய தந்திரங்களை அவர்களே ஏற்படுத்தி கொண்டு, அதாவது தன்னுடைய பிரச்சனைகளை தன் சரீரத்தை மாத்திரமல்ல, தன் வாழ்க்கையில அவர்கள் பிரச்சனைகளை அவர்களே ஏற்படுத்தி கொள்ளுகிறார்களாம். ஏன் என்று சொன்னால், வேதம் மிகவும் தெளிவாய் நம்மளுக்கு அறிவித்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்திலே நடக்கிற காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் அருவருப்பாய் இன்றைக்கு இருக்கிறது. இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகள், முக்கியமா நம்ம எடுத்துக்கொள்ளணும்னா, கடைசி நாட்களில இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் தன் சரீரத்துல அநேக சரீரம் முழுவதும் அங்கங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பச்சை குத்திக்கிட்டு சரீரம் முழுவதும் இன்னைக்கு அந்த கம்பல்லாம் போட்டுக்கிட்டு, ஒரு சகோதரன் பார்க்குற நாக்குல கம்பல் போட்டு கொண்டிருக்கிறார்.
இதெல்லாம் அருவருப்பான காரியம். அன்பான தேவ பிள்ளையே, நம்ம கடைசி நாட்கள் தேவனுடைய வருகை இன்றைக்கு கூட இருக்கலாம், நாளைக்கு கூட இருக்கலாம், எப்போ வேணா இருக்கலாம். வருகையின் அப்போ நீங்களும் நானும் பரலோகத்திற்கு போவதே ஆண்டவருடைய விருப்பம். அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷனை செம்மையாய் உண்டாக்கினார். வேதம் அதை தான் சொல்லுகிறது, மனுஷனை அவர் செம்மையாய் உண்டாக்கினார். அவர் சரியாய் ஒரு மனுஷனை அவர் நேர்த்தியாய் அவருடைய சாயலாகவே உண்டாக்கினாராம். மனம் திரும்புங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மனம் திரும்பு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.